Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தை பார்த்தீங்கன்னாக்கா திறந்து வச்சிருக்காங்க. ஸோ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. நேற்று ஈவினிங்கே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், பட் நான் கொஞ்சம் வெளியில் ஹெல்ப் ஆயிட்டேன். ஸோ அதில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி சார் வந்து திடீர்னு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் வரதா முன்னாடி பிளான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் லாஸ்ட் மினிட்ல அவருடைய அந்த ஒர்க்ஸ்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு அவர் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து கலந்துக்கிட்டார். ஏற்கனவே சமீபத்தில் நடந்த அந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. ஸோ அதே போல் நேற்றும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கலந்துக்கிறது அரசியல் வட்டாரத்தில் ரொம்பவே ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அதில் கலந்துக்கிட்ட அவர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் அங்கே வந்து பேசினாரு. அவரோட வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் வந்து வைரலாக இருந்தது, அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அந்த இடத்துல அவர் அதை வந்து எப்படி வர்ணிக்கிறாருன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தை வந்து அது வந்து ஒரு நினைவிடம்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு தாஜ்மஹால் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து புகழ்ந்திருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஹைடெக்காக வந்து அதை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அதில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து பிரம்மாண்டமான முறையிலையும் ரொம்ப லேட்டஸ்டான டெக்னாலஜிலாம் அதில் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே போய் பார்த்தீங்கன்னா, இன்னையிலேருந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க பப்ளிக். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நினைவிடம்னே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக அந்த இடத்த வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த நினைவிடத்தை பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சிருக்காங்க. அதையும் பார்த்தீங்கன்னாக்கா செமையா மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ ரஜினி சார் அந்த இடத்தெல்லாம் பார்வையிட்டு இருந்தார் நேற்றுக்கு. கூட வந்து அமைச்சர் துரைமுருகன், ஸோ மற்ற அமைச்சர்லாம் இருந்தாங்க. ஸோ வி கே வீரமணி அவர்கள்லாம் இருந்தார். ஸோ எல்லாருமே அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆயிருந்தாங்க. ஆனால் ரஜினி சார் அங்கே தனித்துவமாக தெரிஞ்சார். ஸோ அதனால் நம்மளால் நல்லாவே பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஸோ ரஜினி சார் அதை வந்து குறிப்பிட்டு பேசினது, அதுவும் குறிப்பாக கருணாநிதி அவர்கள் கூட அவர் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்துருக்கோம். நிறையா ஃபங்க்ஷன்லாம் எந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப புகழ்ந்து தள்ளிருக்காரு கலைஞர் அவர்கள் ரஜினி சாரை பற்றி அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிலையில் தான் இந்த ஃபங்க்ஷன்லாம் அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. முக்கியமான ஒரு நிகழ்வுல அவர் கலந்துருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.